விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மாக்கள் தீர்ந்து நீங்க சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் கர்மா இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோடு கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எறிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்குறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன்கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் கண் திறந்து பார்ப்பார்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை ஒரு பெரிய தொடர்கதை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கர்மவினை ஒரு பெரிய தொடர்கதை. சாமி என்னை விட்டுருங்க, என்னால முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கடவுளை பார்த்து, ஐயா நீ எங்க இருந்தாலுமே எங்களை டார்ச் அடிச்சு கண்டுபிடிச்சிருயே, என்னால ஓடக்கூட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நிறைய திறமைகளை கொண்டவங்க விருச்சிக ராசிக்காரங்க. நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க, இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. ஆனா உறவுகளாலும் ரொம்ப வேதனைக்கு ஆளாக்கப்படக்கூடியவங்களும் விருச்சிக ராசிக்காரங்க தான். உறவே வேணாம், நான் சன்னியாசமாவே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல நேரம் மனசு யோசிக்கும். ஒரு வேலையை முடிச்சுட்டு வீட்டுல வந்து உட்காந்தா அடுத்த வேலை உடனே ரெடி ஆயிடும். மிஷினுக்கு கூட எங்கேயாவது ஒரு 10 நிமிஷம் வெயிட்டிங் ஹவர்ஸ் இருக்கும், ரெஸ்ட் இருக்கும். ஆனா மனுஷனாக விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு ரெஸ்டே இருக்காது. எங்க இருந்தோ பார்த்து கடவுள் ஒரு வேலையை கொடுப்பாருன்னே தெரியாது. யார் மூலியமாவது ஒரு வேலை வந்துகிட்டே இருக்கும். அதுல பண ரீதியாக நம்ம லாபம் பார்த்தோம்னா கம்மி தான் இருக்கும். ஆனா பழகுன தோஷம், தெரிஞ்ச தோஷம், இதுக்காகவே நம்ம நிறைய ஸ்டெப் எடுக்க வேண்டியதா இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நிறைய இடத்துல வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டியதா இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க. அதையும் மறந்துடுவாங்க. மறதி நிறைய இடத்துல இருக்கும். சின்னதா ஒரு விஷயத்த பார்த்தா அதுல வந்து நம்ம கட்டி பிடிச்சுப்போம். அத மாதிரி அதுலயே நிறைய நேரம் போயிடும். அதுவே விருச்சிக ராசிக்கு பெரிய மைனஸ் ஆயிடுது. இப்போ ஒரு இடத்துக்கு போறோம், அங்க 10 நிமிஷத்துல வந்துடலாம் தான் போறோம். ஆனா அங்க அரை மணி நேரத்தை தாண்டிடுது. என்ன பண்றது? அவ்வளவுதான். அப்போ என்ன பண்றது? அதனால என்னன்னா தேவையில்லாதவங்க கிட்டலாம் பிரச்சனை, தேவையில்லாதவங்க கிட்டலாம் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த கர்மாக்கள் எப்போ விலகும்? நான் வந்து கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா கடன்ல போய் விழுந்துடுறேன். அப்போ கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கஷ்டத்தை தாண்டி ஒதுங்கி போய் நிக்கிறேன். ஆனா என் பக்கத்துல இருக்கவங்க கஷ்டத்தை எடுத்துன்னு வந்து என் கையில கொடுத்துட்டு போறாங்க. அதை வச்சுட்டு நான் தாளாட்டிக்கு இருக்கேன். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தோணும். கண்டிப்பா ஒரு முடிவு இருக்கு.
உங்களுடைய கர்மாவை விளக்குவதற்கு எளிமையான ஒரு வழி நம்ம 2 சிவாலயத்துக்கு இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். 2 சிவாலயத்துக்கும் முடிஞ்சா போங்க. நீங்க போயிட்டு வரும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய கர்மா வலுவிழந்து விடும். சிவனை தவிர வேறு ஒன்றுமே இல்லைங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிரமத்தை, கஷ்டத்தை, நஷ்டத்தை சிவன் கிட்ட முறையிடுங்க. நீங்க சிவன் கிட்ட முறையிட்டா அந்த சிவபெருமான் உங்களுக்கு நிச்சயமாக நிதர்சனமாக அவரே சாட்சாத் வந்து உங்களுக்கு நல்லது செய்வாருங்க. அவரே வந்து உதவி செய்வார் ஏதோ ஒரு ரூபத்துல. உங்களுக்கு முதல்ல உடல் வியாதி வராம இருக்கணும். அதுக்காக வைத்திய லோகநாதர்னு சொல்லுவாங்க. வைத்தீஸ்வரர் கோவில்ல இருக்காரு. அம்பாளின் பெயர் தையல் நாயகி. நீங்க வந்து அந்த சுவாமியை வழிபாடு பண்ணணும் விருச்சிக ராசி அன்பர்கள். அதுக்கடுத்து பக்கத்திலேயே சீர்காழிக்கு பக்கத்திலேயே சுவாமி இருக்காரு, சட்டநாதர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 2 சுவாமியை நீங்க வழிபாடு பண்ணணும். சட்டநாதர் வைத்தீஸ்வர கோவில்ல வைத்தியநாதர். இந்த சிவாலயத்துக்கு நீங்க அவசியம் போனீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா வந்து டான்ஸ் ஆடும், நீங்க சந்தோஷமா இருக்கலாம். உங்களுடைய கர்மா கண்டிப்பா வலுவிழுந்துரும். உங்களுக்கு வியாதியினால பிரச்சனை வரவே வராது. நீங்க ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் கிளம்பணும்னு கிளம்புவீங்க, திடீர்னு மூக்கு அடைச்சிடும். இது மாதிரி இருக்க சொல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும். எங்கேருந்து தான் வியாதி வருதுன்னே நம்மளுக்கு தெரியாது. திடீர்னு மனசு பிரச்சனை இருக்கும். சட்டம் நம்மளுக்கு இடைஞ்சலா போய் நிற்கும். ஃப்ளைட்டில் போனோன்னா ஃப்ளைட்டு டிக்கெட் எங்கே வச்சோம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அந்த இடத்துல ஒருத்தர்கிட்ட உதவி கேட்கணும். ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு சட்ட ரீதியாக சந்திக்கிற மாதிரி ஆயிடும். ஒரு மன உளைச்சல், நம்மளே சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறோம், கொஞ்ச நேரத்துல சன்னியாசமா போயிடலாமான்னு யோசிக்க தோணும். இதுக்கு இடையில இந்த கர்மா என்னை போட்டு படுத்துது. அப்போ வைத்தீஸ்வர கோவிலையும் சட்டநாதரையும் ஒரு முறை நீங்க வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு சிவபெருமான் வில்லங்கத்தை விலக்கி கொடுப்பாருங்க. விரும்பியதை நிச்சயமா உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. நம்புங்க, கண்டிப்பா கர்மாவை உங்களால வெல்ல முடியுங்க. விருச்சிகராசி அன்பர்களே, நான் சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்குங்க. இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.